தசாவதார ஸ்தோத்திரத்தில் சுவாமி தேசிகன் அனுகிரகம் பண்ணி கொடுத்தார். தசாவதார ஸ்தோத்திரம் எப்படி இருக்குனாக்க, ஒவ்வொரு அவதாரத்தை பற்றி ஒரு ஸ்லோகம், பத்து அவதாரங்களையும் சேர்த்து ஒரு ஸ்லோகம் இருக்குது. இந்த ராமாவதாரத்தை பற்றி சொல்கிற போது சர்வாவஸ்த சகிருத் பிரபன்ன ஜனதா சம்ரக்ஷணைக விரதி தர்மோ விக்கிரகவான் அதர்ம விரதிம் தன்வி சதன்வீ தனஹ. தர்மமே வடிவெடுத்த ராமன் தர்மோ விக்கிரகவான். அவன் என்ன பண்ண தெரியுமா? அதர்மத்தெல்லாம் போக்கி வச்சு நாம் நம்ம மனசு அதர்மத்தில் போகாதபடி அனுகிரகம் பண்ணோம். தர்மோ விக்கிரகவான் அதர்ம விரதிம் தன்வி சதன்வீ தனஹ. ட்ரிப்ளிகேன் பெரியவா இதை ரொம்ப முக்கியமாக எடுத்து ஒரு நாளைக்கு சொன்னால், நான் I happen to be an accidental witness. இந்த சென்னையில் உத்தியோகமாக இருந்த ஒருத்தர் பேங்க்கில் உத்தியோகம் இருக்குது, எனக்கும் பர்சனலாக தெரியும் அவரை. I am talking of something like forty years back. அவருக்கு எங்கேயோ அசாமுக்கு எங்கேயோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டா. குழந்தைகள்லாம் இங்கே படிச்சிருந்தா, அதனால் பத்னி குழந்தைகள்லாம் இங்கே இருந்தால் இவர் மாத்திரம் அசாமுக்கு போயிட்டு ரெண்டு மூணு வருஷம் ஏதோ இருந்துட்டு வரணும். ட்ரிபிள்கான் பெரியவாழ்கிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணார் அவர். எனக்கு தர்ம மார்க்கத்தில் இருக்கணும், மனசு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அப்போ நானும் இருந்தேன் அங்கே. அவர் சொன்னால், கார்த்தால் ஏந்த உடனே பதத்தை சுட்டு சுவாமிகிட்ட ராமனை நினச்சின்னு ஒரு நமஸ்காரத்தை பண்ணி முடிஞ்சால் இந்த ஸ்லோகத்தை இந்த பாதத்தையாவது சொல்கிறது, பத்து நிமிஷம் ராமநாமா பண்ணுறது, அப்புறமா நித்தியபடி செய்யக்கூடிய காரியங்கள்லாம் ஆரம்பிச்சுட்டா தர்ம மார்க்கத்தை விட்டு விலகாமல் மனசு இருக்கிறதுக்கு ராமர் அனுகிரகம் பண்ணுவார். இது ரொம்ப பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமேங்கிறதுக்காக சொல்லி வச்சேன் வியாசபீட்டத்திலிருந்து. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸு, ரொம்ப பெரிய ஒரு லட்சியத்தை அடையிறதுக்கு சுலபமாக இருக்கக்கூடிய டிப்ஸ் எல்லாம் நிறைய கொடுத்துருக்காவா. அது நாம் அனுஷ்டானம் பண்ணணும், அவ்வளோதான். கார்த்தாலே ஏந்து ஒரு பத்து நிமிஷம் ராமநாமா ராமன் நினச்சிட்டு இந்த பொழுது நல்ல பொழுதாக போகணும். இன்றைக்கி நாள் சுதினஞ்சமேனு வேதம் பிரார்த்திச்ச மாதிரி சுதினமாக இருக்கணும். அதார்மிகமான விஷயத்தில் மனசு பிரவர்த்திக்கப்படாது. அதுக்கு தர்மமே வடிவெடுத்த ராமன் அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்திக்கணும். தர்மோ விக்கிரகவான் அதர்ம விரதிம் தன்வி சதன்வீ தனஹ.